இன்றைக்கி அப்படியே மோடமாக இருக்குது. காலையில் இந்த ப்ரௌனி கீழே கூட்டிகிட்டு போங்கண்டா, எங்கே கொண்டு வந்து கட்டி போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க பாரு. அந்த கல்லில் கட்டி போட்டாங்க. இந்த கல்லில் கட்டி போட்டு அங்கே விட்டுருக்காங்க. அங்கே விட்டுது, அங்கே விட்டுருந்தது. இவ்வளோ பெரிய கல்லை இழுத்துக்கிட்டே இவ்வளோ தூரம் வந்துட்டானாங்க. நான் என்ன சொல்லியிருந்தேன், இது இப்போ சாயங்காலத்துலேயும் அவுத்து விட்ற அவுத்து விடாதனால காலையில் போகிறப்போ ஒரு வாக்கிங் மாதிரி கூட்டிகிட்டு போயிடுங்க, கீழே வேலை பார்க்குறக்கு வரப்போ அவுத்துட்டு வந்துருங்கன்னு. அவங்க பிடிச்சி இங்கே கட்டி போட்டு போயிட்டாங்க. மழை பாருங்க அப்படியே இருட்டுது, பயங்கரமாக இருட்டுது. கோழி என்ன பண்ணுறது, அவுத்து விடலாமா வேண்டாமான்ட்டு யோசனையாக இருக்குது. இவனை கூப்பிட வந்தது என் சோட்டும் கூட வந்துட்டான். ஆ ஏ சோட்டு சோட்டு எங்கே போகிற? ஆ அவ்வளோ பெரிய கல் இழுத்துட்டு வந்திருக்காங்க இவன். இவனை போய் கட்டி போட்டு கோழிங்களை அவுத்து விடுவோம், பார்த்துக்கலாம். கட்டி போட்டாச்சு. இப்போ நேராக போய் லைட்டாக தூறுது, பரவாயில்ல அவுத்து விடுவோம். அவுத்து விடுவோம். அவுத்து விட்டோம்னா அது கொஞ்சம் மேய்ஞ்சிக்கும். ஏன்னா நேற்றுலாம் நல்லா இந்த பெரிய மழையாக பெய்கிறப்ப என்ன பண்ணுச்சுங்கன்னா சேவலும் கின்னி கோழி அதெல்லாம் உள்ளார போயிடுச்சுங்கண்ணா. இதுங்க எல்லாம் என்ன பண்ணிடுச்சு, நம்ம சின்ன இடம் இருக்குல்ல, இங்கே இங்கே வந்து உக்காந்துக்குச்சுங்கண்ணா. ஸோ சேஃப்டிக்கு இந்த ஒரு பிளேஸ் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே அந்த கிரே கோழி? கிரே வைக்கானா அங்கே இருக்குது, கிரே அங்கே இருக்குது. இவங்க ஆறு பேர் இருக்காங்க. இவங்களுக்கு தீனி வாங்கணும், தீனி வாங்க மறந்துட்டேன். நான் பாட்டுக்கு பைத்தியக்காரத்தனமாக தீனி வாங்காமல் வந்துட்டேன். சரி இதுங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம போயிட்டு இதுக்கு இதை போட்டு அது கொஞ்சம் கோதுமையை அடித்து நுணுக்கி கொண்டு வந்து போட்டுடலாம். மழை பயங்கரமாக இருக்குது, இருட்டுக்கிட்டு இருக்குது.
இன்னைக்கு அந்த குஞ்சுங்களுக்கு நேற்று இந்த இதெல்லாம் காலி ஆயிடுச்சு, கோழி தீனி காலி ஆயிடுச்சா. நேற்று வாங்கணுன்ட்டு இருந்தேன், மறந்துட்டேன். இன்றைக்கி கோழி தீனி இல்லை, அதனால கொஞ்சோன்ட்டு கோதுமையை நல்லா மிக்சியில் போட்டு அடைச்சிட்டேன். அடைச்சி அதை போட்டலாம். அவர் கத்தா கத்துதுங்க பாவம். தண்ணியும் வைக்காம விட்டேன் நேற்று நைட்டு. மழைக்கு எல்லாம் மறந்தாச்சு. ஒரு வாரம் ஒரு வாரம் வரேன் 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 வெயிட் வெயிட் போ போ போ. முதல்ல இவங்களுக்கு போட்டுடலாம். ஆ இவங்களுக்கு போட்டோம்னா இவங்க யாரும் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இவன் ஏன் இன்னும் உள்ளாரையே உட்காந்துருக்கா கிண்ணி கோழி? ஆ வா குஞ்சு பஸ் வாங்க. இது கத்துறதை பார்த்தா நம்மளுக்கு பயமாக இருக்குது. இது எதுவும் மிதிச்சு கிதிச்சு போட்டு என்னமோன்ட்டு. ஆ வா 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 சாப். நீ எங்கே இங்கே வந்து உட்காந்துருக்க? வா போ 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 அதில் போ. அதான் முட் கொஞ்சம் பறிக்கல ஒன்றும் பறிக்கல. அப்புறம் உனக்கு என்ன வேலை உள்ளார? போ ஓடு போ, சாப்பிட போய் சுற்று போ. நல்லா சாப்பிடுதுங்க. இப்போதைக்கு அதை சாப்பிட்டோம். அப்புறம் மத்தியானம் வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். இங்கெல்லாம் இது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. மேய்ட்டு மேய்ட்டும். மழை வர மாதிரி இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் பாவம் அதுங்க என்ன பண்ணும், வெளியே திறந்து விட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். காலையிலேருந்து கொஞ்சம் வேலை, அதனால் இந்த பக்கம் வரவே முடில. இது இப்படியே உள்ளாரையே தான் இருக்கா, வெளியவே வரல. அப்படியே தீனி போட்டு விட்டோம்னா இவங்க எல்லாம் உள்ளார வந்துடுங்க. இது ஆறு பேர் இருக்காங்களா? ஆ வந்துடலாம். ஓடியா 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 வா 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 வா. இந்த இதை க்ளீன் பண்ணணும்னு நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். க்ளீன் பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. போடி உள்ளே போடி உள்ளே போடி. ஏய் நீ என்ன பண்ணுற? வரது உள்ளார வா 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 வாடா. அங்கேன்றா பண்ணிகிட்டு இருக்க, வாடா. எல்லாத்தையும் பிடிச்சி அடைச்சாச்சு. இன்றைக்கி என்னன்னு தெரில, இந்த கிண்ணி கோழி இவ்வளோ ராவடி பண்ணுது. அநியாயத்துக்கு மேலேயே வருவேனாங்குது, எங்கெங்கேயோ போய் ஏறுது, உள்ளார போக மாட்டேங்குதே. இதோட மூணாவது தடவை நான் இங்கே இறங்குறேன். ஏய் இந்தரி படி. இப்போ தான் உங்கள் ஸ்ட்ரைட் லைனுக்கே வந்திருக்கா. ஐயய்யா ஏய் எங்கே போகிற? வாங்கிட்டு போ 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 போ.
ஓ, இவளை அடைக்கிறதுக்கு இன்றைக்கி இவ்வளோ நேரம். போ போ போ. இதுங்க எல்லாம் இப்படி சேர்ந்துருச்சு, ஒன்று சேர்ந்துருச்சு. இங்கே உக்காந்துட்டாங்க. அதுங்க யாரும் அங்கே இருக்குது, அவன் மட்டும் சுற்றிக்கிட்டே கிடக்குறா. சரி பார்ப்போம் நாளைக்கு.